இன்றைக்கி நம்ம வீடியோவில் மட்டன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆஃப் கேஜி மட்டன் எடுத்துருக்கிறோம். ஒரு கிராமிய முறையில் மண் அடுப்பில், அதுவும் வந்து ஒரு மண்பானையில் ஆட்டுக்கறி வறுவல் செய்ய போகிறோம். முதல்ல நம்ம எடுத்து வச்சிருக்கிற மட்டனை வந்து தண்ணியில் வந்து நல்லா கழுவிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகாத்தூளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு வந்து கரெக்டாக சேர்த்திக்கணும். அடுத்து வந்து மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணணும். கறி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து கறி நல்லா மசாலாவில் ஊற விடணும். கூட வந்து கொத்தமல்லி தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாக எல்லோரும் பார்த்திங்கன்னா குழம்பு ரெடியாக வரப்பே வந்து இந்த மசாலாலாம் ஆட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இது முன்னாடியே ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து கறியில் நல்லா வந்து அந்த ஃப்ளேஸ் நல்லா கொடுக்கும். ஸோ நீங்களே பாருங்கள், இதில் வந்து பாருங்கள் கறியில் வந்து எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகிருக்குது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சோம் அப்படின்னா வந்து கறியில் வந்து அந்த டேஸ்ட்டு பக்குவம் எல்லாம் வந்து ஆட் ஆகிக்கும். தண்ணி வந்து லைட்டாக ஊற்றி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மசாலா வந்து பார்த்திங்கன்னா கறியெல்லாம் வந்து வேறு குண்டால மாற்றிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் நம்ம வணக்க போகிறோம். அதனால் வந்து இதில் மாற்றி வச்சுக்குவோம். பார்த்திங்கன்னா கறிக்கு வந்து நம்ம வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அது இஞ்சி பூண்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம மிக்சியில் அரைச்சி இது பண்ணுறது வந்து கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டே இல்லாமல் இருக்கும். நம்ம பழைய காலத்து ஸ்டைலுக்கு போயிடுவோம். ஸோ சின்ன இது பாருங்கள், இதில் வந்து இஞ்சி பூண்டை இடித்து ரெடி பண்ணிப்போம். இதை பார்த்தா மூட்டை பூச்சியை கொல்லும் நவீன மிஷின் மாதிரி தான் இருக்கும். அரைச்சி இஞ்சி பூண்டு வந்து எடுத்து வச்சுப்போம். இஞ்சி பூண்டு வந்து இது மாதிரி இடித்து போட்டால் தான் வந்து அந்த ஒரு டேஸ்ட்டே வரும். இப்போ வர மிக்சியில் செய்கிற எந்த ஒரு இதுவுமே பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கிறதில்ல. ஸோ நம்ம இதிலே இடித்து எடுத்துப்போம். பழைய காலத்து மாதிரி வந்து யாருமே இப்போ வந்து ஒரு மண்ணடுப்பில் வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. இது பாருங்கள், அந்த காலத்து இது எங்கள் பாட்டி பாருங்கள் போட்ட கோலம். மட்பாட்டில் வந்து செய்கிற ஒரு இது ஒரு தனி டேஸ்ட்டு தான். இப்போலாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கேஸ், இண்டக்ஷன் ஸ்டவ் அப்படின்னு நிறையா காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிட்டாங்க. ஒரு சில வீட்டில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி மண்பானை இது வந்து மண்ணடுப்பில் செஞ்சு ஒரு ஹெல்த்தியாக சாப்பிட்றாங்கன்னு சொல்லுவோம். பானை நல்லா வந்து ஹீட் ஆகிருச்சு. நல்லா பாருங்கள் மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. இதிலே வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஹீட்டு வந்து அந்தளவுக்கு அப்சர்வ் பண்ணிருக்கு.
அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றின உடனே வந்து எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா அப்புறம் கருவேப்பிலை போட்டு ஆட் பண்ணிப்போம்.
காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வணங்க விட்டுறணும்.
அடுத்து ப நறுக்கி வச்ச வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிப்போம்.
மண்ணடுப்பில் செய்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இப்போவே வந்து வாசனை நல்லா தூக்க ஆரம்பிச்சிருச்சு.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் விடலாம்.
மண்ணடுப்பு ப்ளஸ் மண்பானை சமையலுங்கிறதுனால வந்து ஒரு டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்லேருந்தே தெரிய ஒரு வாசனை வந்துட்டுருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இடிச்சு வச்சுக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிப்போம். நல்லாவே வதங்குறது நல்லா தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நறுக்கி வச்சிருந்த தக்காளி வந்து ஆட் பண்ணிப்போம். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா
தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க. அப்போ தான் வந்து வந்து கறியில் வந்து அந்த தக்காளியோட சாறு வந்து ஆட் ஆகி நல்லா ஒரு அந்த டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம இதில் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நறுக்கிட்டு அப்படியே போட்டுட்டு இது பண்ணிடுவாங்க, உடனே கறி போட்டுருவாங்க. ஸோ இது வந்து நல்லா மசிச்சு விட்டு பண்ணும்போது வந்து கறியோட டேஸ்ட் வந்து இன்னும் நமக்கு ஒரு தனி டேஸ்ட்டே கொடுக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தக்காளியும் வந்து ஒரு நல்ல ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மசாலாவில் மிக்ஸ் பண்ணிக்கிற ஆட்டுக்கறி வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிப்போம். டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் ஆட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து எல்லா மசாலாவும் ஆட் பண்ணதுனால நம்ம இதுக்கப்புறம் போட தேவையில்ல. உப்பு மட்டும் சரி பார்த்து வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிப்போம். இப்போ மசிஞ்ச தக்காளி வந்து இது ஆட்டுக்கறியோட வந்து நல்லாவே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம் கரண்டி வச்சு. விறகடுப்பில் சமைக்கிற ஒரு டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனின்னே சொல்லலாம். எவ்வளோ பெரிய விறகு பார்த்தீங்களா?
இப்போ க கறி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லோரும் வந்து குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு வைப்பாங்க. பட் அப்படி நான் வந்து இந்த வீடியோவில் அந்த மாதிரி வந்து குக்கரில் எந்த இதுவும் வைக்கல. ஸோ நம்ம வந்து இது ஒரு முக்கால் மணி நேரம் வந்து மண்பானையில் வந்து சமைக்கிச்சிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து மூடியை எடுத்துகிட்டு நல்லா கிளறி விட்டுருவோம், அடி பிடிக்காத மாதிரி. என்னதான் வந்து கேஸ் அடுப்புலையோ இண்டக்ஷன் ஸ்டவ்லேயோ சமைச்சாலும் நம்ம வந்து மண் அடுப்பில் சமைக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் வராது. ஸோ இது கறியோட பதம் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் மணி நேரம் வந்துருக்குது. நீங்கள் இதே மாதிரி வந்து மண் அடுப்பில் சமைக்கிறீங்க அப்படின்னா வந்து கூடவே இருந்து அடிக்கடி வந்து இப்படி கிளறி விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கறி வந்து ஒரு நல்ல பதத்துக்கு வந்து வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், க கறி வந்து பார்த்திங்கன்னா தயாராகிடுச்சு. கொத்தமல்லி தூவி விட்டுட்டு கறி வந்து இறக்கி வச்சிடலாம்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பூ போன்ற இட்லி கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச இந்த ஆட்டோட கறியை பார்த்தீங்கன்னா பார்க்கவே காம்போ வேறு லெவலில் இருக்குது. ஸோ இட்லிக்கு ஆட்டுக்கறிங்கிறது வந்து அடிச்சிக்கிறதுக்கு வேறு எதுவுமே இல்லை. ஸோ நீங்களும் இதே ஸ்டைலில் கண்டிப்பாக மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், வேறு லெவலில் இருக்கும். அடுத்த ரெசிபியில் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.